உணவுங்கிறது வந்து நமக்கு வெறுப்பை தர வேண்டும். நம்ம என்ன பண்ணுறோம், இன்றைக்கி அடிமையாக போய் கிடக்கிறோம். இன்றைக்கி மாடு பாருங்கள், ஒரு நாள் ஃபுல்லாக அந்த புல்லை தான் திங்குது. அந்த புல்லில் என்ன சுவை இருக்குது? உங்களால் ஒரு கைப்பிடி சாப்பிட முடியுமா? நாள் முழுதும் அந்த மாடு அவ்வளோ பெரிய வயிறை நிரப்புது. அந்த புல்லை சாப்பிட்டே வயிறை நிரப்புகிறது. அந்த புல்லில் என்ன சுவை இருக்குது? அதனால தான் பாருங்கள், அதுக்கு வந்து அந்த புல்லுங்கிறது வெறுப்பு தான் தரும். ஒரு புல்லை போய் அவ்வளோ புல்லை சாப்பிடுது, அதில் என்னையா டேஸ்ட் இருக்குது? ஆனால் அந்த மாடு அவ்வளோ புல்லை சாப்பிடுகிறது, அவ்வளோ பெரிய வயிற்றை நிரப்புது. அப்போ உணவுங்கிறது பார்த்திங்கன்னா நாம் என்ன நினைக்கிறோம், ஒரு உணவு நம்மளை ரொம்ப சுவையாக இருக்கணும்னு நினைக்கிறோம். அது நம்மளை அடிமைப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறோம். அதுக்கு மசாலா உப்பெல்லாம் போட்டு அதோட தன்மையை மாற்றி, உணவுக்கான தன்மையே அது கிடையாது. உணவு வந்து ஒரு வெறுப்பை தரணும். இப்போ அந்த புல் வந்து அந்த மாட்டுக்கு சுவையாக இருக்குது, ஆனால் அந்த மாடு சாப்பிடுது. அது சாப்பிட்டா தான் உயிர் வாழ முடியும். உயிர் வாழ்கிறதுக்கு நடக்கிற ஒரு போட்டி, அந்த போட்டியில் நம்ம உயிர் வாழ்ந்தாகணும். அதுக்கு இதுதான் உணவு, இதை சாப்பிட்டு தான் ஆகணும், இதை விட்டால் வேறு வழி இல்லை அப்படின்னு அதை சாப்பிடுது. மாடு புல்லை மட்டுமே சாப்பிடுது. ஒரு மாமிசத்தை சிங்கம் வந்து மாமிசத்தை சாப்பிடுது. அந்த மாமிசம் என்ன, பச்சை மாமிசம் என்ன டேஸ்ட்டாக இருக்குது? அது என்ன டேஸ்ட்டாக இருக்குது? பச்சையாக ஒரு மாமிசத்தை உங்களால் சாப்பிட முடியுமா? சாப்பிட முடியாது. அதால் சுவைக்கவே முடியாது. வாயில் விழுங்க தான் செய்யும். மனிதர்கள் தான் உணவை அரைத்து விழுங்குவார்கள். பக்கவாட்டில் மனிதர்களின் தாடை அசையும். தாவர உண்ணிகளோட தாடை பக்கவாட்டில் அசையும். அதுவே வந்து மாமிச உண்ணிகள்லாம் இருக்கும், அவங்களுடைய தாடை பக்கவாட்டில் அசையாது. உணவை அரைக்க முடியாது. கடித்து கடித்து துண்டுகளாக நடுக்கி விழுங்க தான் முடியும். அப்போ அரைச்சாதான், அரைக்கும் போது தான் உணவை அரைத்து விழுங்குவதற்கும் சும்மா அரைக்காமல் விழுங்குவதற்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. அரைச்சாதான் நம்மளால் நல்லா சுவைக்க முடியும். நீங்கள் சாப்பிட்றீங்க, அப்படியே முழுங்குறீங்க அப்படின்னா ஒரு மாத்திரையை முழுங்குற மாதிரி தான் அது. அது வந்து அப்படியே உங்கள் வயிற்றுக்குள்ளே போயிடும். சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒரு காய்கறியை சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒரு உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு சாப்பிட்றீங்க, அப்படியே முழுங்குறீங்கன்னா அதோட சுவை உங்களுக்கு தெரியாது. அப்போ இந்த மாமிச உண்ணிகளான சிங்கம், புலி, சிறுத்தைகள்லாம் என்ன பண்ணுது அப்படின்னா உணவை அப்படி தான் விழுங்குது. அப்படி கடித்து துண்டுகளாக நறுக்கி அரைக்கிறது கிடையாது, அப்படியே முழுங்குது. ஒரு பாம்பு என்ன பண்ணுது, உணவை அப்படியே விழுங்குது, உள்ளே தள்ளிடுது. வெறும் ஆற்றல் தான் அதுலேருந்து கிடைக்குது. அப்போ அவைகளுக்கு உணவோட தன்மை என்ன? அவைகளின் பார்வையில் உணவின் தன்மை என்ன? ஒரு ஆற்றலை தருகிற ஒரு இதுதான் அது. ஒரு பெட்ரோல் போடுற மாதிரி தான். பெட்ரோல் போட்டால் வண்டி ஓடும். அதுபோல் இதெல்லாம் சாப்பிட்டா வண்டி ஓடும். இல்லைன்னா ஒரு மாதிரி சோர்வாக இருக்கும், பசியாக இருக்கும். அதனால் மாமிசத்தை சாப்பிட்ற அந்த சிங்கம், புலி, சிறுத்தைகள்லாம் என்ன சுவைக்கு அடிமையாக போய் சாப்பிட்டுட்டு இருக்குது. நம்மளை போல் இந்த இட்லிக்கு அடிமையாக, சோறுக்கு அடிமையாக நம்ம உணவோட தன்மையை மாற்றிட்டோம். உணவு நம்மளை அடிமைப்படுத்துவதாக நம்மை அதை மாற்றிவிட்டோம். உணவையே மாற்றிட்டோம் நம்ம. ஒரு புல்லுங்கிறது வந்து என்ன சுவையாக இருக்குது, ஆனால் அதை தான் அது சாப்பிடுது. அப்போ உணவுங்கிறது வந்து வேறு, இயற்கையின் பார்வையில் உணவு என்பது வேறு. ஆனால் நாம் சாப்பிடுவது இது அடிமைத்தனம். இன்றைக்கி நம்ம சாப்பிட்றோம்ல, இது வந்து உணவே கிடையாது.
அதோட உணவின் தன்மை இதில் இல்லை. அப்போ எதில் இருக்குது அப்படின்னா, நீங்கள் இலைத்தழைகளை சாப்பிடணும். இலைத்தழைகளை நம்ம சாப்பிட்றதே இல்லை. அதனால தான் இவ்வளோ நோய். நம்ம தப்பான உணவுன்னா என்ன அப்படிங்கிறத தப்பாக புரிஞ்சு வச்சுருக்கோம், தப்பாக புரிஞ்சு வச்சுட்டு இருக்கிறோம். தப்பு தப்பான உணவுகளை இந்த உணவோட தன்மையை நம்மளை அடிமைப்படுத்துகிற ஒன்றாக மாற்றி வைத்திருக்கோம். உப்பெல்லாம் போட்டு மசாலாலாம் போட்டு கம கமன்னு வாசனை, அதை சாப்பிடாமல் நம்மளால் இருக்க முடியல. அந்த அளவுக்கு அதுக்கு அடிமையாகி கிடக்கிறோம். ஆனால் உண்மையிலே உணவோட தன்மை என்னன்னா அது நம்மளை அடிமைப்படுத்தாது. உணவு சாப்பிட்றதே கஷ்டம். உணவுங்கிறது ஒரு வெறுப்பை தான் தரும். இலைதழைகளை சாப்பிடணும் அப்படின்னா உங்களுக்கு வெறுப்பாக இருக்குமா இல்லையா? இலைதழைகளை சாப்பிட்றது ஒரு வெறுப்பாக இருக்கும். அது வந்து காய்கறிகள், வெண்டைக்காய், கத்திரிக்காய், அப்புறம் வந்து இப்படி இப்படி இதெல்லாம் நீங்கள் பச்சையாகவே வேக வச்சு உப்பு போடாமல் சாப்பிட்றீங்கன்னா பயங்கர வெறுப்பாக இருக்கும். பத்திய சாப்பாடுனா எப்படி இருக்கும்? உப்பு போடாமல் சாப்பிட்ற அந்த பத்திய சாப்பாடு ரொம்ப வெறுப்பாக இருக்கும்ல. அதுதான் உணவு நமக்கு ஏற்படுத்துகிற உணர்வு. ஒரு உணவு என்பது நமக்குள் ஏற்படுத்துகிற உணர்வு என்பது வெறுப்பு தான். ஆனால் வாழ்ந்தாகணுமே, சாப்பிட்டு தான் ஆகணும். ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா அது எவ்வளோ வெறுப்பாக இருக்குது. விடுமுறைனா சந்தோஷமாக இருக்கலாம், அதுபோல தான். ஆனால் செஞ்சு தானே ஆகணும், தொழில் செஞ்சு தானே ஆகணும். அதுபோல் தான் உணவுங்கிறது நமக்கு வெறுப்பை தர வேண்டும். ஆனால் சாப்பிட்டு தான் ஆகணும், சாப்பிட்டு தானே ஆகணும். அதனால சாப்பிடணும். சாப்பிட்டா தான் உயிர் வாழ முடியும். ஒரு போட்டி, உயிர் வாழ்வதில் இங்கே நடக்கிற ஒரு போட்டி. சாப்பிட்டா தான் உயிர் வாழ முடியும். நல்லா சாப்பிட்டா உடம்பு நல்லாயிருக்கும். நீங்கள் சாப்பிடல எனக்கு பிடிக்கலன்னு சொல்லி கொஞ்சமாக சாப்பிட்டீங்கன்னா நோஞ்சான ஆகிடுவீங்க. மற்றவங்களாம் சிரிப்பாங்க. மற்றவங்க சிரிச்சிடக்கூடாதுங்கிறக்காக வேறு வழி இல்லாமல் இந்த காய்கறிகள் உப்பு போடாமல் காய்கறிகளையும் பச்சையாவோ அல்லது இலைதழைகளை சாப்பிட்றது, இப்படி சாப்பிட்டு நம்ம வந்து என்ன பண்ணுறோம்? மற்றவங்க சிரிச்சிடக்கூடாது, நோஞ்சானா ஆகிடக்கூடாது, ஒரு உடம்பை தெம்பாக வச்சுக்கணும், வாழ்வதற்கான போட்டியில் கலந்துக்கணும். அதுக்காக என்ன பண்ணுறோம்? வெறுப்பை தருகிற அந்த உணவை நம்ம சாப்பிட்றோம். இது வெறுப்பு தான். உணவுங்கிற வெறுப்பை தான் தர வேண்டும். இந்த இலைத்தழைகளை, காய்கறிகளை இப்போ உப்பு சேர்க்காம சாப்பிட்டா உங்களுக்கு எப்படி இருக்கும்? வெறுப்பாக தான் இருக்கும். ஆனால் சாப்பிட்டு தான் ஆகணும். அப்போ தான் உடம்பு வளரும், உயிர் வாழ முடியும், மகிழ்ச்சியாக வாழ முடியும். இல்லை எனக்கு பிடிக்கலை, இந்த இலைத்தழைகள் எனக்கு பிடிக்கலை அப்படின்னு நீங்கள் சாப்பிடாம இருந்தீங்கன்னா உங்கள் உடல் வளர்ச்சி பாதிக்கப்படும். உங்களுடைய அப்போ மற்றவங்க ஜெயிச்சிருவாங்க. மற்றவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க நல்லா சாப்பிட்றாங்க, உடல் வளர்ச்சி எனக்கு பிடிக்கலனாலும் நான் சாப்பிட்றேன், என் உடம்பு நல்லா இருக்கணும். எப்படி ஒரு மாடு புல்லை திங்குதில்ல, அது மாதிரி மாடு வந்து என்ன பிடிச்சா சாப்பிடுது, அதில் என்ன அவ்வளோ டேஸ்ட்டாக? வயிறு நிறைய சாப்பிட்றதுக்கு அதில் என்ன அவ்வளோ டேஸ்ட்டாக? ஒன்றும் கிடையாது. ஆனால் அது பாட்டுக்கு சாப்பிடுது. காரணம் அப்போ தான் உயிர் வாழ முடியும். அவ்வளோ பெரிய அப்புறம் யானை பாருங்கள், அவ்வளோ பெரிய யானை, அது இலைத்தழைகளையும் பார்க்குற இலைத்தழையும் சாப்பிடுது. அந்த இலைத்தழையில் என்ன டேஸ்ட் இருக்குது? என்ன டேஸ்ட்டு? ஒன்றுமே இல்லை. ஆனால் சாப்பிட்டு தான் ஆகணும். அதை சாப்பிட்டு தான் உயிர் வாழ முடியும். ஆனால் யானைகளுக்குள்ளே ஒரு போட்டி நடக்குது. இப்படித்தான் உணவுனா என்ன அப்படிங்கிறது வெறுப்பை தர வேண்டும். நாம் என்ன பண்ணிட்டோம்?
நல்ல இந்த உப்பெல்லாம் போட்டு மசாலாலாம் போட்டு சாப்பிட்றதுனால கடைசியில் அடிமை ஆகிட்டோம். உணவுன்னா வெறுப்பை தரணும். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்? உணவுக்கு அடிமை ஆகிட்டோம். அப்போ நம்ம உணவு எவ்வளோ பெரிய தப்பான உணவாக இருக்கு பாருங்க. உணவு என்பதற்கான ஒரு அறிகுறியே அதில் இல்லை, ஒரு தன்மையே அதில் இல்லை. நாம் சாப்பிட்ற இதில் உணவு என்பதற்கான தன்மையே இல்லை. நம்ம இன்றைக்கி உணவுக்கு அடிமை ஆகிட்டோம்னா காரணம் என்னென்னா, அந்த மாதிரி அதை சமைக்கிறோம், உப்பெல்லாம் போட்டு நம்மை அடிமைப்படுத்தும் விதமாக சாப்பிட்றோமா, அதுதான் உணவுன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் உணவுன்னா அது கிடையாது. உணவு என்பது நமக்கு வெறுப்பை தர வேண்டும். வேறு வழி இல்லாமல் சாப்பிடணும். வேறு வழி இல்லாமல் தான் உணவை சாப்பிட வேண்டும்.